இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கனகாம்பரம் செடி வந்து பார்த்துட்ருக்கீங்க. இது கிட்டத்தட்ட இந்த செடியை வந்து ஒரு எட்டு இன்ச்சு ஸ்பாட்டில் நான் வந்து வளர்த்துட்ருக்கேன். மாடி தோட்டத்தில் நம்மளால் எட்டு இன்ச்சு ஸ்பாட்டில் தான் வளர்க்க முடியும். வீட்டு தோட்டத்தில் நமக்கு வந்து வீட்டுக்கு முன்னாடி இடம் இருந்தால் நம்ம வந்து தரையில் வந்து வளர்க்கலாம். இப்படி தான் நம்ம வந்து கனகாம்பர செடியை பொதுவாக வந்து வளர்ப்போம். இந்த செடி நல்லா வந்து இந்த ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி நல்லா டார்க் கலராகவும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு நோயுமே இல்லாமையும் நமக்கு நல்லா ரெகுலராக நம்ம வீட்டு தேவைக்கு நல்லா கொத்து கொத்தாக பூ பூக்கணும்னா என்ன உரம் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லிட்டர் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தண்ணியில் நீங்கள் அரிசி கழுகுன தண்ணி உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா அரிசி உளுந்து இதெல்லாம் நம்ம வந்து வீட்டில் மாவு அரைக்கணும், அந்த தண்ணியெல்லாம் கழுகுவோம்ல, அந்த தண்ணி இருந்தாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பச்சை தண்ணினாலும் பரவாயில்ல. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து மீன் அமிலம் வந்து எடுத்திருக்கேன். மீன் அமிலத்தை கிட்டத்தட்ட ஒரு பத்து எம்எல், சரிங்களா, ஒரு லிட்டர் தண்ணிக்கு பத்து எம்எல் தண்ணி நீங்கள் வந்து வச்சுக்கிட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து செடிக்கு வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பூ பூக்கும் ஒன்று. இன்னொன்று இதுக்கு வந்து நல்ல கலர் வந்து ஒரு எந்த ஒரு பூவாக இருந்தாலும் அதோட பூவை விட நல்லா டார்க் கலர் பூக்கிறதுக்கு நம்ம வந்து மீன் அமிலம் வந்து யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த உரத்தை எப்படி வந்து கொடுக்கணும் அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நீங்கள் நான் ஒரு ரெண்டு நாள் கழித்து மீன் அமிலம் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி மண்ணை வந்து அந்த பாட்டில் இருக்கிற மண்ணை வந்து நல்லா லூஸ் பண்ணி வச்சுருக்கணும். அப்போ மேலே இருக்கிற மண் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வெயில் பட்டு நல்லா காஞ்சிருக்கும். இந்த டைமில் இந்த உரத்தை வந்து ஊற்றும் போது சீக்கிரமே அந்த மண் வந்து உரியும் தன்மை வந்து இதுக்கு வந்து இருக்கும். அப்போ திருப்பி வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து லூஸாக மண் நல்லா லூஸாக இருக்கிறதுனால உள்ளே இருக்கிற மண்புழுக்களுக்கெல்லாம் சீக்கிரம் மேலே வந்து வந்து அந்த மண்ணை அந்த அந்த மீன் அமிலம் வந்து ஊற்றுறோம்ல அந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளமான மண்ணை மண்ணை வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்புழு உரமும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிட்டு அதில் இருக்கிற அந்த மண்புழு மூலியமாக கிடைக்கக்கூடிய உரமும் நல்லா இருக்கும். செடிக்கு டைரெக்டாக நம்ம வந்து கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த மீன் அமிலத்தோட தண்ணி அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். சரி, இது கொடுக்கும்போதே நம்ம வந்து என்ன செய்யலைன்னா இதோட சேர்த்து வெங்காயத்தொலி இதெல்லாம் வந்து அரைச்சும் சேர்க்கலாம், டைரெக்டாகவும் வந்து நம்ம வந்து போடலாம். முட்டை ஓட நல்லா பவுட்ரு பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம். இது எல்லாம் தான் நம்ம வந்து வீட்டில் வளர்க்குற பூச்செடிகளை நல்லா நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் நல்லா டா அந்த அந்த பூவோட நல்ல கலர்ஸ் நல்லா வந்து நல்லா எடுத்து கொடுக்குறதுக்கும் நல்லாவே வந்து ஹெல்ப் பண்ணும். அப்படி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கனகாமர செடியும் என்கிட்ட இருக்கிற இந்த கனகாமர செடியில் அதோட இலைகள் வந்து எந்த அளவுக்கு டார்க்கிஷாக இருக்குன்னு பாருங்கள், பூவும் எந்த அளவுக்கு டார்க்காக பூத்துருக்குன்னு பாருங்கள். இதே ரிசல்ட்டை பார்க்குறதுக்கு இந்த இந்த ஃபெர்டிலைசரை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ்னு நிறைய உங்கள் வீட்டில் இருக்கிற பூச்செடிகளுக்காக இருக்கட்டும், காய்கறி செடிகளுக்காக இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம சேல் பண்ணுற பிளான்ட்ஸ் ஏதாவது உங்களுக்கு ஆஃபரில் கிடைக்கணும், ரொம்ப கம்மியான ரேட்டில் வாங்கணுமா இருக்கட்டும், இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்குறதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும் செய்யலாம். உங்களோட வீட்டில் இருக்கிற மாடி தோட்டத்தில் இருக்கிற செடிகளை நல்ல வளமான முறையில் வளர்க்கவும் செய்யலாம். Thank you for watching, friends.
விவசாயம் செழிக்கட்டும்.